ஒரே இரவில் ஒரு ஏழையை கோடீஸ்வரன் ஆக்கவும் முடியும். அதே கோடீஸ்வரனை தெருவுக்கு கொண்டு வரவும் முடியும். யாருக்கு தெரியுமா அந்த அதிகாரம் இருக்கிறது? நிழல் கிரகம் என்று சொல்லப்படும் அந்த ராகு பகவானுக்குத்தான். இந்த ஆண்டின் தொடக்கமே ஒரு மிகப்பெரிய அதிரடியோடு தொடங்கப் போகிறது. ஏப்ரல் 15 வரை ராகுவின் ஆட்டம் சில ராசிகளை உச்சத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. அந்த அதிர்ஷ்டசாலிகளில் நீங்களும் ஒருவரா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு என்றாலே ஒரு பயம் இருக்கும். ஆனால் ராகு நினைத்தால் கொடுக்க முடியாதது எதுவுமே இல்லை. திடீர் அதிர்ஷ்டம், ஆடம்பரம், அதிகாரம் என அனைத்தையும் வாரி வழங்குபவர் அவர். தற்போது கும்பராசியில் அமர்ந்திருக்கும் ராகு வரும் ஏப்ரல் 15 வரை மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கப் போகிறார். இது ஒட்டுமொத்த உலகத்தையே பாதித்தாலும் 3 ராசிக்காரர்களுக்கு மட்டும் ராஜயோகம் காத்துக் கொண்டிருக்கிறது. முதலாவதாக மீன ராசி. ஏழரை சனியின் பிடியில் சிக்கி மன அழுத்தத்திலும் உடல் நலப் பிரச்சினைகளிலும் தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு ராகு ஒரு மருந்தாக வரப்போகிறார். ராகுவின் தாக்கத்தால் தேவையற்ற செலவுகள் குறையும், மன அமைதி திரும்பும். குறிப்பாக 8ஆம் வீட்டு ராகு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கப் போகிறார். எதிர்பாராத பண வரவு உங்களை தேடி வரும். வேலையிலிருந்த சிக்கல்கள் தீர்ந்து மேலதிகாரிகளின் பாராட்டு மழையில் நனையப் போகிறீர்கள். இனி கவலை வேண்டாம் மீனமே. அடுத்தது நம் கும்பராசி. ராகு உங்கள் லக்னத்திலேயே அமர்ந்திருக்கிறார். இதுவரை இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி ஒரு சிங்கத்தின் தன்னம்பிக்கை உங்களுக்குள் பிறக்கும். உங்கள் ஆளுமையே மாறப்போகிறது. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் வெளிநாட்டு கனவில் இருப்பவர்களுக்கும் இது பொற்காலம். அது மட்டுமா, மாணவர்கள் கல்வியில் புதிய சாதனைகளை படைப்பார்கள். பங்குச்சந்தை, ஆன்லைன் பிசினஸ் என தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. நீங்க போட போற ஒவ்வொரு திட்டமும் உங்களை வெற்றியின் உச்சத்துக்கே கொண்டு போகும். மூன்றாவதாக தனுசு ராசி. ராகு உங்கள் தைரியத்தை பல மடங்கு அதிகரிக்கப் போகிறார். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் இப்போது நிறைவேறும். குறிப்பாக அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. முடங்கி கிடந்த வேலைகள் தானாக நடக்கும். திருமணத் தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் கைகூடும். உங்கள் குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமை தேடி வரும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இது போராட்டங்கள் முடிந்து வெற்றிகள் ஆரம்பிக்கும் காலம். விதி உங்கள் பக்கம் இருக்கிறது. அதற்கு மதியால் ஒரு வடிவம் கொடுங்கள். இந்த ஆண்டின் தொடக்கம் உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலமாக அமையட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் ராசி என்ன என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான ஜோதிட தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.